வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மே மாதம் 1ஆம் தேதி 2024 நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் BharatMatchPoint.com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவரத்தினங்கள், வாஸ்து சம்பந்தப்பட்ட பொருட்கள், கருங்காலி மாலை, மேலும் ராசிக்குரிய எந்திரங்கள் போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு தருவிக்கப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களை அணுகலாம். மேலும் என்னிடம் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வழியாகவோ ஜோதிட பலன் கேட்க விரும்புகின்றவர்கள் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே அழைக்கலாம். குரு பெயர்ச்சி நவக்கோள்களிலே முழு சுபர் குரு பகவான் மட்டுமே. அதற்கு அடுத்ததாகத்தான் சுக்கிரன் முக்கால் சுபர். குருவோ தேவகுரு, சுக்கிரனோ அசுரகுரு. குரு அணியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு, சூரியன், செவ்வாய் போன்ற ராஜகிரகங்கள் ஒரு அணியாக இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற சந்திரன் வளர்பிறையில் குரு அணியை சேர்ந்தவராக இருப்பார். இருப்பினும் சந்திரன் குருவுக்கு நட்பு பாராட்டக்கூடியவர். குரு சந்திரன் சேர்க்கை என்பதே குரு சந்திர யோகம். குரு செவ்வாய் சேர்க்கை என்பதே குரு மங்கள யோகம். குரு சூரியன் சேர்க்கை என்பது சிவராஜ யோகம் என்று குருவுடைய தொடர்பை பெறுகின்றவர்கள் மிக பலம் பெறக்கூடியவராக இருப்பார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு பார்வை கோடி நன்மை என்பதையும் நாம் அறிந்ததே.
குரு பார்வை 5, 7, 9. ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உள்ளது. ஆனால் குரு விசேஷ பார்வை 5, 9, சனி செவ்வாய் போன்றவர்களுக்கு விசேஷ பார்வை இருக்கிறது. இவற்றிலே குருவுடைய பார்வை விசேஷ பார்வை 5, 9 என்கின்ற கோண பார்வை ஏற்படுகின்றது. ஆகையால் தான் குரு பார்வை மிக சிறப்பானது. காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் வீடாகப்பட்ட தனுசையும் 12ஆம் வீடாகப்பட்ட மீனத்திற்கும் அதிபதி குரு பகவான். அவ்வாறு பார்க்கின்ற குரு பகவான் பொன்னவன் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகின்றவர். மே மாதம் 1ஆம் தேதி 2024 மேஷ ராசியிலே இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். ரிஷபராசியிலே 378 நாட்கள் சஞ்சாரம் செய்வார். இவற்றிலே வக்ரமும் அடைவார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 ரிஷபராசியில் வக்ரம் அடைகின்ற குரு பகவான் பின்னோக்கி செல்வார். அவ்வாறு பின்னோக்கி செல்கின்றவர் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அன்று 2025 ரிஷபராசியில் வக்ர நிவர்த்தி அடைவார். அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார் ரிஷபராசியிலே. அவ்வாறு ரிஷபராசியிலே அவர் மே மாதம் 14ஆம் தேதி 2025 வரை சஞ்சாரம் செய்கிறார். ஆகையால் குரு ரிஷபராசியிலே 378 நாட்கள், 378 நாட்கள், இவற்றிலே 115 நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். இங்கு குரு பார்வை எந்தெந்த ராசிக்கு அமைகின்றது? குருவுடைய 5ஆம் பார்வை கன்னி ராசியின் மீது பதிகின்றது. குருவுடைய 7ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும் 9ஆம் பார்வை மகர ராசியின் மீதும் இருக்கின்றது. இந்த ராசிகள் பலம் பெறுகின்றது, சுப பார்வையை அடைகின்றது. அவை சிறப்பானது. எனவே இந்த மூன்று ராசிகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இந்த 370 நாட்களிலே நன்மைகளும் யோகங்களையும் அடையக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் ஒருவருடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடங்களில் அமர்கின்ற பொழுது பலம் வாங்கிறது. அதுவே குரு பலம். ஆகையால் இந்த பயிற்சியிலே பலம் பெறுகின்ற ராசிகள் எவை என்பதையும் மற்ற ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்கள் இருக்கிறது என்பதை பார்க்கவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்களை பார்க்கின்ற பொழுது கோச்சார வேதைக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது யோகம் செய்யலாம் அல்லது அவயோகம் செய்யலாம். இரண்டும் இருக்கின்றது, நல்லவையும் இருக்கின்றது, கெட்டவையும் இருக்கின்றது. ஆனால் ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது கெட்டது செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு வேதைஸ்தானம் இருக்கும். அந்த இடத்தில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் கெடுதலை செய்யாது. வேதைக்குரிய அந்த கிரகம் வேதகனாக செயல்பட்டு தடுப்பான்.
உதாரணமாக சனி 8இல் இருந்தால் அஷ்டம சனி. ஆனால் சனி 8இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனியால் பாதிப்பில்லை. அதே போலவே குரு 10இல் இருந்தால் தனநாசம், பொருளாதார ரீதியாக பாதிப்பு போன்றவைகள் இருக்கும். ஆனால் குரு 10இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குருவால் பாதிப்பு இல்லை. இதுவே கோச்சார வேதை. நீங்கள் கூகுள் வலைத்தளத்தில் கோச்சார வேதை சார்ட் என்று நீங்கள் சர்ச் செய்தீர்கள் என்றால் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். அவற்றை பார்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய அந்த வேதை சார்ட்டை பார்ப்பதன் மூலம் எவ்வாறு ஒரு கிரகம் நன்மையும் செய்யும், தீமை செய்கின்ற கிரகங்கள் தடுக்கப்படும் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அவற்றையும் நான் உங்களுக்கு விளக்குவேன். இனி நாம் ரிஷபராசியில் அமர்கின்ற குரு பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்குரிய பலாபலன்கள் வரப்போகிறார் என்பதை காணவிருக்கின்றோம். உங்களோட ராசிக்குரிய பலன்களும் உங்களுடைய குடும்பத்தினர் நண்பர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் பாருங்கள். நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. தற்பொழுது நாம் தனுசு ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலாபலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, எவற்றையும் என்னால் முடிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் போராட்ட குணமும் கொண்டவர்கள் நீங்கள். எளிதில் யாருக்கும் பயப்பட மாட்டீர்கள், பணிந்து போக மாட்டீர்கள், துணிச்சலாக தன்னிச்சையாக செயல்படுவீர்கள். இந்த guru peyarchi எவ்வாறு அமைந்திருக்கின்றது? உங்கள் ராசியாதிபதி குரு பகவான், ராசிக்கு 4க்குரியவரும் குரு பகவான். 5இல் இதுவரை இருந்தார், இப்பொழுது 4க்கு செல்கின்றார். 5இல் குரு அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு பெரிய அளவிலே ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பலன்கள் இல்லை. காரணம், 5இல் குரு அமர்ந்திருக்கின்ற பொழுது ராசிக்கு 4ஆம் இடத்தில் ஒரு கிரகம் அமர்ந்திருந்தால் குருவுடைய யோக பலன்கள் கோச்சார வேதை அடிப்படையில் தடைபெறும். அக்டோபர் மாதம் முதல் குருவால் உங்களுக்கு பெரிய யோகங்கள் இல்லை. மனதிலே மட்டும் கொஞ்சம் பயமில்லாத நிலை இருந்தது. பொருளாதார ரீதியாக அதிர்ஷ்டங்கள் எவையும் இல்லாதவாறே இருந்தது. இது எப்பொழுது இருந்தால் கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் குரு பேச்சு ராகு கேது பேச்சுக்கு பிறகு 4இலே ராகு வந்து விட்டதினால். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு 4இலே ராகு இருந்தாலும் ராசிக்கு 3இலே கிரகம் இருப்பதனால், சனி இருப்பதனால் ராகுவால் பாதிப்பு இல்லை. சனி 3இலே இருப்பது முழுமையான கிரகம். இங்கு குரு உங்கள் ராசியாதிபதி 6க்கு செல்கிறாரே, என்ன செய்ய போகிறார்? பொதுவாக அந்தணன் தனித்திருந்தாலும் அவதி, குரு இருக்கிற இடத்தை பால் செய்வார், பார்க்கின்ற இடத்தை பலப்படுத்துவார். குரு உங்களுடைய ராசிக்கு அதிபதி. பொதுவாக ராசிக்கு அதிபதி எப்பொழுதும் எங்கு அமர்ந்திருந்தாலும் ராசியை கெடுக்க மாட்டார். அவரே அவர் கட்டை கொத்திக் கொள்வாரா? ஒருவேளை அவர் கேதுவோடு ராகுவோடு கேதுவோடு சேர்க்கை பெற்றால் கேலே யோகம் குரு, ராகுவோடு சேர்க்கை பெற்றால் மனம் கொஞ்சம் பாதிக்கும். ஆனால் இங்கு ராகுவோடைய தொடர்பும் இல்லை, சனியோடைய பார்வையும் இல்லை. அதுவே உங்களுக்கு சுபகிரகமாகப்பட்ட குரு அசுபகிரகத்துடைய சனி மற்றும் ராகுவுடைய தொடர்பின்றி இருக்கின்றார். எனவே இங்கு ஆறில் அமர்கின்ற குரு என்ன செய்வார் அப்படி என்று பார்க்கின்ற ஆறாம் இடம் ரண ருண ரோக சத்ருஸ்தானம், எதிரிகளை குறிக்கக்கூடிய, கடன்களை குறிக்கக்கூடிய, வம்பு வழக்குகள், தண்டனைகளை போன்றவற்றை கொடுக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். எதிரிகளுடைய ஆதிக்கத்தை கொடுக்கக்கூடிய, நோய்களை கொடுக்கக்கூடிய இடம். இங்கு குரு ஆறில் அமர்ந்து அவர் அந்த அத்தனையும் பால் செய்வார். இருக்கிற இடத்தை பால் செய்வார் இல்லையா, கடன் பிரச்சனையை தீர்ப்பார். உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பார். உடல்நலத்தில் நல்ல ஆரோக்கியம். ஏனென்றால் நோய் ஸ்தானம் என்கின்ற ஆறாம் இடத்தில் குரு அமர்ந்து அந்த இடத்தை கெடுக்கின்றார். அவர் கெடுக்கின்ற போது நோய் இல்லாத ஒரு நிலையை கொடுப்பார். ஆரோக்கியம் என்பது வேறு, நோய் இல்லாத, நோய்கள் இல்லாத ஒரு நிலையை கொடுப்பார். வம்பு வழக்குகள் போன்றவற்றில் இருந்தால், அவர்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் இருந்தால் அவற்றில் உங்களுக்கு வெற்றிகளை கொடுப்பார். அதே சமயத்தில் அவர் பார்வை செய்கின்ற இடங்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றது, இந்த இடத்தில் நீங்கள் ஒன்று என்ன செய்ய வேண்டும் என்றால், எந்த ஒரு புதிய முயற்சி ஆறில் இருக்கின்ற குரு ராசியாதிபதி ஆறிலே போய் அமர்ந்திருப்பதால் மற்றவரை நம்புவதை தவிர்க்க வேண்டும். மற்றவரை நம்புவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் மற்றவர்கள் உங்களை ஏமாற்றுவார்களா, மற்றவர்களால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்களா என்பதெல்லாம் உங்கள் ஆறாம் இடத்தை வைத்து தான் தெரிந்து கொள்ள முடியும். ஆகையால் ஆறில் அமர்ந்திருக்கின்ற குரு உங்களுக்கு ராசியாதிபதி, அவர் ஆறில் அமர்ந்திருக்கார். அப்போ மற்றவர்களுடைய சூழ்ச்சி வலையிலே நீங்கள் மாட்டாமல் இருக்க வேண்டும். அதாவது பங்கு தொழில், கூட்டு தொழில் செய்பவராக இருந்தால் அவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் கூறினார்கள் என்று ஒரு புதிய தொழில், புதிய வியாபாரம் வேலை பார்த்து கொண்டிருப்பீர்கள். நண்பர்கள் கூறுவார்கள், நீ கொஞ்சம் இவ்வளோ பணம் போடு, நான் இவ்வளோ பணம் போடுவேன், ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாம், நீ உட்கார்ந்த இடத்துல இரு, நான் உனக்கு இடத்துல ஒன்று பெட்டி பெட்டியாக தரேன் என்று கூறுவார். பெட்டியும் கொடுக்க மாட்டார், உங்களுக்கு கொடுப்பதோ பூஜ்ஜியத்தை கொடுப்பார். எனவே மற்றவர்கள் சொன்னினார்கள் என்பதற்காக கண்மூடித்தனமாக புதிய விஷயங்களில் ஈடுபடுவது வேண்டாம். ஏனென்றால் ராசியாதிபதி ஆறிலே மறைகின்றார். பொதுவாக 6, 8, 12 மறைவு ஸ்தானங்கள், 3 மறைவு ஸ்தானம் குருக்கு. ஆகையால் இங்கு இவற்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ குரு பார்வைப்படுகின்ற இடங்கள் எப்படி, அந்த இடமெல்லாம் பலம் பெறுகின்றது. குரு பார்வை கோடி நன்மை. அப்படி பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை தன்னுடைய 5ஆம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். அந்த இடம் பலம் பெறுகின்றது. அந்த இடம் பலம் பெறுவதனால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்றவற்றில் எந்த விதமான பெரிய பிரச்சனைகள் இருக்காது. பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அதுக்கு அடுத்ததாக பார்க்கின்ற ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் 7ஆம் பார்வையாக. இதுவரை சனி 10ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்த்தா அசுப செலவுகள், மருத்துவ செலவுகள், அது உங்களுக்கு இல்லை என்றால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கா, வீட்டில் இருக்கிற என்றால் உங்களுக்கு என்று வாகனம் பழுதுகள், அவற்றினால் பெரிய பொருளாதார ரீதியான பண இழப்புகள், சேமிப்பு கரைதல் போன்றவைகள் இருந்து வந்தது. அது சுப விரயம் அசுப விரயமாக இருந்தது. இங்கு இப்பொழுது குரு 7ஆம் பார்வையாக பார்ப்பது அந்த விரயங்கள் சற்று கட்டுக்குள் இருக்கும். வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். ஆடம்பர செலவுகள் இப்பொழுது வேண்டாம்.
மூன்றில் சனி நன்றாக இருக்கிறார், மூன்றில் யோகமாக இருக்கிறார், பலம் கொண்டிருக்கிறார். ஆனால் சனி பார்வை எந்த இடத்துல போடுறதோ அந்த இடங்கள் பாதிக்கப்படும். சனி எந்த இட பார்வை பார்வை, சனி பார்வை இருக்கிற இடத்தை அதிகப்படுத்தி பலப்படுத்துவார். ஆனால் அவர் பார்வை செய்கின்ற இடங்கள் ஒரு இருள் கிரகத்துடைய பார்வை வருகிறது. ஆக நீங்கள் குரு பார்வை இருப்பதனால் இனி செலவுகள் கட்டுக்குள் வைப்பீர்கள், சேவையற்ற செலவுகளை தவிர்ப்பீர்கள், அவை நல்லது. சேமிப்புகள் அதிகரிக்கும், அவை உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய செலவுகள் தான் வரும், அந்த கடன் பிரச்சனை தீர்ப்பீர்கள். இது பலம் கொண்டதாக இருக்கின்றது. அதுக்கு அடுத்ததாக சனி தன்னுடைய குரு வந்து தன்னுடைய 9ஆம் பார்வை சனி வீடாகப்பட்ட மகரத்தை பார்க்கிறார். அந்த இடம் பலம் பெறுகிறது. தனஸ்தானம் அல்லவா, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு, அதெல்லாம் ஒன்றும் பாதிப்பு எதுவும் இல்லை. 6ல் குரு 6ல் குருன்ட்டு ஒன்றும் நீங்கள் டென்ஷன், 9ல் குரு 9ல் குரு நினைக்கிறவங்களாம் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். 10ல் ஏதாவது கிரகம் இருந்தால் அதுவும் நடந்தது, அதுவும் நடந்தது. கணவன் மீனராசியில் குரு இருக்கும் பொழுது கடகராசிக்கு 9ல் குருன்னு பார்க்கும்போது 10ல் ராகு இருந்தார், குருக்கு ஒன்றுமே செய்யலை. ஆகையால் இப்போது 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடத்தை பார்க்கின்ற குரு பலத்தை கொடுப்பார். பொதுவாக 6ல் குரு அமர்ந்திருக்கும் இன்னொரு கிரகம் சேர்ந்தால் பாதிப்பில்லை, சேரும்பொழுது பிரச்சனை இல்லை. ஆகையால் பார்வையாக 9ஆம் இடத்தை, 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்போம்னா பண வரவு நன்றாகவே இருக்கும், பண புழக்கம் சிறப்பாக இருக்கும். ஆகையால் துறை ரீதியாக தொழில் வியாபாரத்தில் 6ல் குரு இருந்தாலும் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும், வரவுகள் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மற்றவர் நம்பினார்கள் என்று பெரிய முதலீடுகள் அவர்கள் மீது பெரிய பணம் கொடுத்து அவரே தொழில் செய்வதற்கு உதவிகள் போன்றவர்கள் செய்தீர்கள் என்றால் பணத்தை மறந்துடுங்க. அதே சமயம் யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. ஜாமீன் போட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு எல்லாமே உங்களை வந்து பின்வழியாக உங்களை ஏமாற்றவே பார்ப்பார்கள். ஜாமீன் போடுவதில் இப்போ வேண்டவே வேண்டாம், ஷூரிட்டி யாருக்கும் கொடுக்கவே கொடுக்காது. ஆகையால் இந்த இடத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் தொழில் வியாபாரம் முழுமையான கவனத்தை செலுத்துங்கள். பெரிய அளவிலே பாதிப்புகள் இல்லை, பொருளாதார ரீதியாக பாதிப்புகள் இல்லை, நல்ல விதமாகவே இருக்கும். உத்தியோகம், உங்களுடைய ஊழியர்கள், சக ஊழியர்கள் உங்களிடம் பின்புறமாக பகைமை காட்டி உங்களுக்கு எதிராக சதி செய்வார்கள். எனவே ஊழியர்கள், சக ஊழியர்களிடம் நட்பு பாராட்டுங்கள், அது வேண்டாம் என்று நான் கூறவில்லை. ரகசியம் பாதுகாருங்கள், வெளிப்படைத்தன்மை வேண்டாம். வேறு யாரையும் குறை கூறுவது உங்கள் நண்பராக இருந்தாலும் அவரிடம் வேறு இன்னொருத்தரை குறை கூறினால் அவரே முன்னால் போயிட்டு நீங்கள் சொன்னதை அப்படி 10 விதமாக தீர்த்து கூறுவார். அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்திருப்பவர்கள் உற்சாகமாக இருப்பீர்கள், ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததாக பார்க்கிறவர் பெண்களுக்கான பலன். முதலில் திருமணமான பெண்கள். திருமணமான பெண்கள் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார்கள், இன்னும் பெருசாக பாதிப்பு இல்லை. குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் ஒன்றும் இருக்கும். சனியும் உண்டு 3ல் இருக்கார், இன்னும் சிறப்பாகவே இருக்கார். அதனால் வந்து குடும்பத்தில் கணவன் மனைவி உறவெல்லாம் எந்த விதத்திலும் பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆரோக்கியம், அவருடைய ஆரோக்கியத்தும் எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் நல்லாவே இருக்கும். குடும்பமும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கணவன் மனைவி சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாத பெண்கள் குருபலம் இல்லை, குருபலம் இல்லை. ஆகையால் இந்த குருபலம் இல்லைன்றதுக்காக திருமணமே நடைபெறாது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த குருபலம் இருக்கிற நேரம் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். பண விஷயத்தில் பிரச்சனை இருக்காது. நகை வாங்கணும், தூய்மை வாங்கணும், இதுக்கெல்லாம் வந்து அப்பா முயற்சி அம்மா முயற்சி எடுக்கும்போது பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அதுதான் குருபலமே ஒழிய திருமணம் குருபலம் அப்படின்றது என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நாமெல்லாம் நினச்சிக்கிறது இந்த குருபலம் வந்தால் தான் திருமண முயற்சி எடுக்கணும்ட்டு. அப்படிலாம் இல்லை. உங்கள் ஜாதகம் சாதகமாக இருந்தால் நிச்சயம் நடக்கும்.
குரு உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார் 6ஆம் இடத்திலிருந்து. ஆகிய சுபவிரயம் ஏற்படும். அப்போ திருமணம் என்றால் செலவுகள் தான். திருமணம் என்றால் செலவு, சாப்பாடு எல்லாத்துலையும் துணிமணி எல்லாமே செலவு தானே. ஆகவே அந்த திருமணத்து புடவை வாங்குவோம், அதுக்கப்புறம் வீட்டிலேயே தான் பூட்டி கிடைக்கும். ஆனால் அது 50,000 60,000 70,000 வாங்குவோம். அந்த மாதிரியான செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சி தாராளமாக ஏற்படலாம், ஜாதகம் சாதகமாக இருந்தால். அடுத்ததாக கலைத்துறை. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உடல்நலத்தில் பாதிப்பு இருப்பதனால் படப்பிடிப்புகள் தாமதப்படுத்தும். அது கலைத்துறைக்கு இந்த வாட்டி அப்படி அமையுது. ஆகையால் இந்த உடல்நலத்தில் அக்கறை காட்டுங்கள், சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். அது அப்படியாவது கவனக்குறைவாக அஜாக்கிரதையாக இருந்தால், அசதியாக இருந்தால் உடல்நல பாதிப்புனால் படப்பிடிப்புகள் பாதிக்கப்படலாம். தனுசு ராசி அன்பர்களே, கலைத்துறையில் இருந்தால் உடல்நலத்தில் அக்கறை. அடுத்ததாக அரசியல். அரசியலை பொறுத்த வரைக்கும் ஆறில் குரு பதவியை கொஞ்சம் பறிப்பார். ஆறில் குரு பதவி எதிரிகள் சூழ்ச்சியால் நீங்கள் மாட்டிப்பீங்க, எதிரி சூழ்ச்சிகளாக மாட்டிப்பீங்க. ஆகையால் வாட்ஸ்அப்பு, அலைபேசி போன்றவற்றில் வாயை விட்டுறாதீங்க. எதுவும் அப்படி நீங்கள் தான் வருத்தப்படணும். அதை பற்றி பெரிய அளவில் பிரச்சனைகள் கொள்ளலாம். ஆகையால் அரசியலிலே அக்கறை, கவனம். இறுதியாக மாணவ கண்மணிகள். மாணவ கண்மணியை பொறுத்தவரை ராசியாதிபதி ஆறில் போய் அமர்ந்தாலும் இரண்டாம் இடம் என்ற கல்வி ஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகையால் கல்வியில் எந்த விதத்திலும் தனுசு ராசிக்கு பாதிப்பு இல்லை. மாணவ கண்மணிகள் கல்வி சிறப்பாக இருக்கும். உயர்கல்வியில் படிப்பவர்கள் ராகு 4 இருக்கிறால் கொஞ்சம் அக்கறை காட்டுவது நல்லது. மற்றபடி கல்வியில் பிரச்சனை இல்லை. இதுவே தனுசு ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலாபலன். இது ஒரு 40% தான் போச்சாலும் இது எல்லாம் கொஞ்சம். இதுவரை நாம் பார்த்தது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி 2024 செல்கின்ற குரு பகவானுக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டும். இது ஒரு பொது பலன். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் தெரிய வரும். இது பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையிலே தெரிய வரும். பெயர் ஜோதிடம் எல்லாம் இதுக்கு பொருந்தாது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த குரு பெயர்ச்சியிலே உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. வணக்கம்.